அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஏற்றிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அழிப்பதற்கு எண்ணற்ற திட்டங்கள் தீட்டப்பட்டாலும் இஸ்லாம் ஒவ்வொரு நாளும் அசூர அபார வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. படைத்தவனுக்கே புகழனைத்தும் என்று பெருமை சொல்ல வேண்டிய நிலைதான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. நாம் இஸ்லாத்தை முழுமையாக கடைபிடிக்காவிட்டாலும் அல்லாஹ் பல நபர்களை இந்த இஸ்லாத்தை நோக்கி வரவழைத்து கொண்டிருக்கிறான் என்பதை கண்முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏராளமான பிரபலங்கள், நடிகர்கள், நடிகைகள், விளையாட்டு வீரர்கள் என்று எண்ணற்ற நபர்கள் இஸ்லாத்தை நோக்கி இன்றைக்கும் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இப்ப இதுவெல்லாம் நமக்கு சொல்லுகிற பாடம் என்னவென்றால், அவர்களிடத்திலிருந்து நான் படிக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம், அவர்களையே இந்த இஸ்லாம் மாற்றி போடும் என்றால், அவருடைய உள்ளத்தை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றால், ஏன் என்னுடைய உள்ளத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தாது? ஏன் என்னால் ஹராமை விட்டு விலக இயலாது? பல நாட்களாக நான் ஹராமை செய்யாமல் தான் இருந்தேன். தற்போதுதான் அந்த பழக்கம் என்னிடத்தில் தொற்றி இருக்கிறது. தற்போதுதான் வட்டி வாங்க ஆரம்பித்திருக்கிறேன். தற்போதுதான் பொய் சொல்ல ஆரம்பித்திருக்கிறேன். தற்போதுதான் பெரும் பெரும் பாவங்களை எல்லாம் செய்ய ஆரம்பித்திருக்கிறேன். ஆனால் அதிலே மூழ்கி திளைத்தவர்களை கூட அல்லாஹ் மாற்றி இருக்கிற பொழுது ஏன் என்னால் மாற இயலாது? ஒரே ஒரு வசனம், ஒவ்வொரு நாளும் நாம் தொழுகையில் தினம் தினம் ஐவேளை தொழுகை தொழக்கூடியவர்கள் பதினேழு முறை ஓதுகிறோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களுக்கு நேரான வழியை கொடு. உணர்ந்து ஓதுங்கள். ஏதோ இமாம் ஓதிவிட்டார் அப்படியே ஆமீன் என்று சொல்லிவிட்டு செல்லாமல், யா அல்லாஹ் எனக்கு நேர்வழியை கொடு. நேர்வழியில் தான் இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுடைய புறத்திலே கேட்டார்கள், யா அல்லாஹ் என்னை நேர்வழியில் வை. கேட்டது யார்? அல்லாஹ்வின் தூதர். அந்த தூதருக்கு இந்த நிலை என்றால் நம்முடைய நிலை என்ன? அல்லாஹ் யாரை எப்படியும் மாற்றுவான். இன்றைக்கு சத்தியத்தில் இருப்பவர் நாளை கோயிலில் நிற்கலாம், அங்கிருப்பவர் இங்கு மாறலாம். அது அனைத்தும் அல்லாஹ்வுடைய நாட்டம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். கொண்ட கொள்கையில் உறுதியாக இரு. அல்லாஹ்ட்ட கேட்டுக்கிட்டே இரு, அல்லாஹ் தடமுரலை செஞ்சிடாத. ஒருவேளை நான் மாறிவிட்டால் அல்லாஹ்வின் கோபத்திற்குரியவன், சாபத்திற்குரியவன், நரகத்தை தவிர வேறு எந்த ஒரு வழியும் இல்லை என்கின்ற அந்த ஒரு எச்சரிக்கை உள்ளத்தில் ஆழமாக வையுங்கள். அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யுங்கள். யா அல்லாஹ் என்னை இந்த நேர்வழியில் நிலைத்திருக்க செய், இந்த நேர்வழியை விட்டு என்னை தடமுரளச் செய்து விடாதே, இந்த நேர்வழிதான் என்னை நாளை சுவனத்திற்கு அழைத்து செல்லும் என்ற ஒரு கோரிக்கையை அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு தொழுகையிலும் கேளுங்கள், ஒவ்வொரு நிமிடமும் கேட்டுக்கொண்டே இருங்கள். அல்லாஹ் அதற்கு அருள் செய்ய போதுமானவன். ஒரே ஒரு அறிவிப்பு, நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக கண்காட்சியை முன்னிட்டு TNTJ பப்ளிகேஷன் சார்பாக நானூற்றி ஐந்தாவது அரங்கில் புத்தக கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஏராளமான மாற்று மத சகோதரர்களுக்கான புத்தகங்கள் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இருக்கிற அங்கே அறுநூறுக்கும் மேற்பட்ட அரங்குகளில் நம்முடைய புத்தக கண்காட்சியில் இருக்கிற விலைப்பட்டியலை போன்று வேறு எங்கும் பார்க்க முடியாது. நாலு ரூபாய்க்கு புக்கு எதுக்கு கொடுக்குறோம்? விலை நமக்கு முக்கியம் அல்ல, அந்த கருத்து அவர்களுக்கு சேர வேண்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் நம்முடைய சகோதரர்களை கலந்து சொல்லுமாறு சொல்லிக் கொள்ளுங்கள். அதே போன்று நாமும் முடிந்தவரை அவர்களுக்கு வாங்கி கொடுத்து அதை அவர்கள் படித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முகமது நபி பற்றி தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குர்ஆன் பற்றி அவர்கள் அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எல்லாம் எளிய நடைமுறையில் தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்கள். முடிந்தவர்கள் வாங்கி அவர்களுக்கு அதை பரிசளிப்பாக செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாஹிருதவானி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.